வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, கத்திரிக்காய் செடி வச்சவங்கள எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நிசமாவுக்கு வேறு நிறையா சந்தேகம், அந்த சந்தேகத்தை தீர்த்து வைப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அம்மா என்னம்மா பண்ணிகிட்ருக்கீங்க? பங்குனி வெயில் பல்ல காட்டி அடிச்சிட்ருக்கு, நீங்கள் என்னம்மா களை வெட்டிகிட்டு இருக்கீங்க இந்த வெயிலில்?
ஏம்மா வெயிலை பார்த்தா விவசாயம் பண்ண முடியுமாம்மா? ஒரு விவசாயி வயிற்றுல பிறந்துட்டு விவசாயம் பண்ணுறதுக்கு பயப்படக்கூடாதுல்ல?
கரெக்டு தான்மா. ஆமாம்மா, எது செஞ்சாலும் துணிஞ்சு செய்யணும்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்கல்ல.
ஆமாம், ஒரு விவசாயி வயிற்றுல பிறந்துட்டு விவசாயி வெயிலை கண்டு பயப்பட்டால் எப்படி விவசாயம் பண்ணுறது?
கரெக்டு தான்மா. அம்மா இந்த செடியெல்லாம் வச்சு எவ்வளோ நாளுங்கம்மா ஆகுது?
மூணு வாரம் ஆயிடுச்சு நிஷா. மூணு வாரம் மூணு ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சிருச்சு.
மூணு வாரம் ஆயிடுச்சுங்களா?
ம் ஆமாம் ஆமாம், ஒரு மாதம் ஆக போகுது.
கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போகுது. ஆ, அப்புறம் பூலாம் வைக்கும்னு சொன்னீங்க ஒரு வாரத்தில்.
ம் பூ வச்சிருச்சே, காமிக்கிறேன் உங்களுக்கு.
பூ வச்சிருச்சாங்கம்மா, சூப்பர்மா.
ம்
நீங்கள் சொன்ன மாதிரி ஒரே மாதத்துல பூவும் வச்சிருச்சு. அதுவும் இந்த செடி எல்லாமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குமா. அம்மா உங்களுக்கு எப்படிம்மா ஒரு மாதத்துல பூ வைக்குங்கிறது தெரியும்?
ஏம்மா விவசாயம் பண்ணிக்கிட்டு செடி எப்போ பூ வைக்கும் வைக்காதுன்னா தெரியாது. இங்கே பாருங்கள், பூ வச்சுருக்கா.
ஆமாம்மா, பூ ரொம்ப அழகாக இருக்குமா.
ம் ம் ப்ளூ கலர் காய் தான் இது.
ஆஹா, நான் கூட பச்சை கலர் நினச்சினே.
ம் இல்லை, ப்ளூ கலர் காய்.
சரி சரி சரிம்மா.
அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செடி வச்சு மூணு வாரம் தான் ஆகுது. மூணு டைம் களை வெட்டியாச்சு.
மூணு டைம் களை வெட்டிட்டீங்களா? ஏம்மா மூணு டைம் களை வெட்டினீங்க?
அத்தனை பில்லுக்குள்ளே வச்சோம்ல, பில்லெல்லாம் வெட்டி அதனால் பில்லு வந்துக்கிட்டே இருந்தது.
ஆ, அட சரி சரிம்மா.
வெட்டாமல் விட்டோம்னா வந்து பில்லு மூடி பில்லு மேலே வந்துடும், செடியெல்லாம் கீழே போயிடும்.
ம் ம்.
அதுக்காக தான் ப பில்லு வர வர வெட்டிக்கிட்டே இருந்தேன்.
இந்த வீடியோ பார்த்தா சித்தி ரொம்ப சந்தோஷப்படுவாங்கல்லம்மா?
ஆமாம், நம்ம வச்ச செடியே இவ்வளோ பெருசு வந்துருச்சு அப்படின்னு நினைப்பாங்க.
சித்தியும் ஆ
வச்ச செடி எல்லாமே வந்ததான்னா எல்லாமே வந்துருச்சு. சில ஒவ்வொரு செடி தான் அந்த மேடாட்டம் இருகலாக இருக்கிற பக்கம்லாம் ஒவ்வொரு செடி கா செத்துருச்சு. மற்றபடிக்கு எல்லா செடியும் வந்துருச்சு. செடி அழகாக இருக்குங்கள்ல.
ஆமாங்கம்மா, ரொம்ப அழகாக இருக்குது. நாம்ளே நட்டு வச்ச செடி எவ்வளோ அழகாக தழைஞ்சு வந்து காய் வைக்கும்போது தாம்மா அதில் இருக்க சுகமே தனிம்மா.
இந்த செடி பராமரிக்கிறது கூட எப்படின்னு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.